நடுவர் அவர்களே, தமிழகத்தில் தலைவர்களும் கலைஞர்களும் புறக்கணிக்கப்படுகிறார்களா போற்றப்படுகிறார்களா அப்படிங்கிற தலைப்பை நான் எப்படி பார்க்கிறேன்? தமிழ்நாட்டில் மட்டும்தான் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள் போற்றப்படுகிறார்கள், போற்றப்பட வேண்டியவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள்.
சவாஸ் சவாஸ், அருமை அருமை அருமை. அதுக்கு காரணம் என்ன தெரியுமாமா? யாரை போற்ற வேண்டும் என்பதே தெரியவில்லை.
தெரியல, யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலை.
அதான் சிக்கல், யாருக்கும் தெரியல.
அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் இங்கே பேதம் புரியலை என்ற ஒரு நிலைமைதான் இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. சார், நல்லவனுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே கெட்டவனுக்கு கிடைச்சிருச்சுன்னா இந்த தேசம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? நம்ம சியாமலா மேடம் ரொம்ப நல்லா சொன்னாங்க, எம்ஜிஆரை நாம் எவ்வளவு கொண்டாடினோம், கொண்டாடி கொண்டிருக்கிறோம், கொண்டாடுவோம், இல்லை என்று சொல்லவில்லை, சந்தோஷம். ஆனால் அதே எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஒரு வானொலிக்கு பேட்டி அளிக்கிறார். என்ன சொல்றார் தெரியுமா? எனது முதலமைச்சர் நாற்காலியில் மூன்று கால்கள் எதனால் ஆனது என்று எனக்கு தெரியாது, ஆனால் அந்த நாற்காலியின் ஒரு கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பாடல்களால் ஆனது என்று எம்ஜிஆர் சொன்னார். அந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்ன ஆனார்? அவர் யார் கொண்டாடினீர்கள்? சார், சென்னை வாணி மகால் பக்கத்தில் நடந்து போயிட்டு இருக்கிறார் கவிஞர், முதலமைச்சர் நாற்காலிக்கு ஒரு கால் கொடுத்த கவிஞர். செருப்பு அந்து போச்சு, எடுத்து கக்கத்துல வச்சுட்டு போறார். எதுக்கு வர நண்பர் சிரிக்கிறார், ஏன்னா கல்யாண சுந்தரம் செருப்பு அந்து போச்சோ? நக்கல் தான் சார் நமக்கு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் கவிஞர்கள்னாலே. உடனே அவர் சொல்றார், செருப்பறிந்து உருப்பறிந்து போனாலும் உள்ளம் கலங்கேன், செருப்பருந்து போனதற்கா சிந்தை வருந்துவேன், கொதிக்கும் தார் எனக்கு குளிர் நீர் அப்படின்ட்டு நடந்து போனார். கேட்கும் போது நல்ல கம்பீரமா இருக்கு. ஆனா அந்த கவிஞனுடைய மனசு எவ்வளவு நொந்து போயிருக்கும். அருந்து போன செருப்போடு மனசும் அருந்து போய் தானே அந்த இடத்தில் அவன் நடந்திருப்பான். கடைசி வரைக்கும் கண்ணீரால கலங்க வைச்சோமே சார். அப்துல் கலாம் கொண்டாடப்படுகிறார், ரொம்ப மகிழ்ச்சி, எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் அம்பேத்கர் என்கின்ற ஒரு மிகப்பெரிய அரசியல் மேதை அரசியல் அமைப்பு சட்டத்தை தீட்டு தீட்டு தீட்டுன்னு தீட்டினார். ஆனா சமூகம் நீ வராத, தீட்டு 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 என்று சொன்னார்.
சவாஸ் சவாஸ் சவாஸ்.
அந்த சமூகத்திலிருந்து வந்த கக்கன், நேர்மைக்கு மறுபெயர் என்றால் கக்கன் என்று தமிழகத்தில் எல்லாருக்கும் தெரியும். தன் கடைசி காலத்தில் உடம்பு சரியில்லாதப்போ பெரிய அமைச்சர் பதவியில இருந்த கக்கன் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில படுக்கிறதுக்கு பெட் இல்லாம பாயில படுத்து கிடந்தார் சார். ஆனா இன்னைக்கு ஒண்ணுக்கு மத்தவன் எல்லாம் கேஸ்ன்னு வரும்போது அப்போலோ ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆகுறானே, என் தேசத்தின் கக்கன் என்னானா?
நீங்க கக்கன் விஷயம் வந்து அப்பல்லோ, இது இப்பல்லோ.
சார் அதை கூட விடுங்க சார், நான் வச்சிருக்கிறீங்களே மகாகவி பாரதி. பாரதின்னு சொன்னா எழுத்துக்கள் கூட எழுந்து நின்று மரியாதை தரும் இல்லையா?
தமிழின் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மீசை முளைக்க வைத்த முண்டாசி கவிஞன் இல்லையா இந்த பாரதி? ஆனால் வாழும் காலத்தில் பாரதி என்ன பாடுபட்டான்? சரி, பாரதி தான் இப்படின்னா இன்னைக்கு இருந்த கவிஞன் நா முத்துக்குமார் அவன் ஒரு வரி எழுதுனான் சார், பொண்டாட்டி தாலியை அடகு வச்சு புத்தகம் போட்டேன், விசிட்டிங் கார்டு மாதிரி அவனுக்கு ஓசியில கொடுக்க வேண்டிய நிலைமை வந்து விட்டது என்று நா முத்துக்குமார் இன்றைக்கு வாழ்ந்த நா முத்துக்குமார் எழுதுகிற அளவுக்கு நம் தமிழ் கவிஞர்களுடைய நிலைமை அப்படி மோசமாயிடுச்சு. ஒரு புது கவிஞன் எழுதுனான், நல்ல கவிதை, என் ஆடையில் நெய்த நூல்களை விட தைத்த நூல்கள் தான் அதிகம் என்று எழுதினான். அந்த அளவுக்கு உடுத்துற உடை இல்லாமல் உண்ண உணவு இல்லாம இவங்களை யார் தத்தளிக்க வச்சது சார்? கவிஞர்கள் ஒரு பக்கம், தலைவர் இன்னைக்கு யார் வேணா தலைவர், நான் தலைவன் நான் தலைவன், தலை இருக்கிறவன்லாம் தலைவன். ஆனா தலைவர்களில் பெரும் தலைவன் என்றால் இவன் தான் என்று நாம் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவன் காமராஜர் இல்லையா? பெருந்தலைவர் காமராஜர். நீங்க எல்லா பிள்ளைங்களுக்கும் படிப்பு கொடுக்கணும்னா நம்ம கள்ளு கடையை தான் திறக்கணும். என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அப்பனை குடிக்க வைத்து விட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிற அயோக்கியத்தனத்தை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன். என் பிள்ளைகளுக்கு படிப்புக்கு காசு இல்லை என்றால் துண்டேந்தி தெரு தெருவாக நான் பிச்சை எடுப்பேன் என்று சொன்ன ஒரு தலைவன் காமராஜர். சொந்த தொகுதியில காமராஜரை தோக்கடிச்சோம்.
ஆ, காமராஜர் தோக்குறார், ராமராஜர் ஜெயிக்கிறார். நல்ல நாடு.
எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் ஒரு நல்ல நகைச்சுவை நடிகர். மொழி படத்துல அவர் நடிப்பை பார்த்துட்டு தமிழ் தேசமே அதிர்ந்து போனது. அப்படி ஒரு நல்ல கலைஞன். நான் அவர்கிட்ட கேட்கிறேன், என் எஸ் கிருஷ்ணன்ல இருந்து இன்னைக்கு பிந்து கோஷ் வரைக்கும் தமிழ் மக்களை சிரிக்க வைத்த கலைஞர்களை நாம் அழ வைத்தோமா இல்லையா? சிரிக்க வைத்த கலைஞர்களை கூட நாம் அழ வைத்திருக்கிறோமே. நடுவர் அவர்களே, நான் ஒன்றைத்தான் கேட்கிறேன். நல்ல தலைவர்களுக்கும் நல்ல கலைஞர்களுக்கும் நீங்கள் தோளுக்கு மாலை போட வேண்டாம், வயிற்றுக்கு சோறு போட்டீங்களா?
ச்சே.
தலைக்கு கிரீடம் வைக்க வேண்டாம், தலை குனியாமல் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை கொடுத்தீர்களா? அவங்க நடக்கும் பாதையில் சிவப்பு கம்பளம் விரிக்க வேண்டாம், ஆனால் முல்லை தூவி வேடிக்கை பார்க்காமல் இருந்தீர்களா என்ற கேள்வியை முன்னிறுத்தி தமிழ் தேசத்தில், நம்முடைய தமிழ்நாட்டில் நல்ல கலைஞர்களும் நல்ல தலைவர்களும் புறக்கணிக்கப்படுகிறார்கள், புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள் போற்றப்படுகிறார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.